அதாவது முன்பணமே தேவை கிடையாது. இந்த வண்டி எடுக்கணும்னா உங்களுக்கு இந்த வண்டி மட்டும் பிடிச்சிருந்தா போதும். நீங்க 10,000 20,000 30,000 எதுவுமே கட்ட தேவை கிடையாது. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா 6 மாசத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட கொடுக்குறோம். 6 மாசம் இன்ஜின் வாரண்டி, 2 சர்வீஸ் ஃப்ரீ மாறன் காசுல நம்ம கொடுக்குறோம். தமிழ்நாட்டில் யாரும் கொடுக்க முடியாத சர்வீஸ். ஒவ்வொரு வண்டிக்குமே புது பாடி, புது tyre, radiator service, oil service, clutch plate போயிருந்தா கிளச் பிளேட்டு எல்லாமே புதுசு, ஜென்ரல் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணி தான் கொடுக்குறோம். மாறன் கார்ஸை பொறுத்த வரைக்கும் நம்பி வந்து வண்டி எடுத்துட்டு போகலாம். நம்ம மாறன் கார்ஸை வண்டி எடுத்தீங்கன்னா எந்த ஒரு செலவுமே இல்லாமல் நீங்கள் வண்டி எடுத்துட்டு போகலாம். வண்டி எடுத்துட்டு போயிட்டு எந்த ஒரு செலவும் பண்ண தேவை கிடையாது. வண்டி எடுத்துட்டு நேராக நீங்கள் சம்பாதிக்கலாம். வாரண்டியோட செகண்ட் ஹேண்ட் வண்டி சேல் பண்ற ஒரே நிறுவனம் நம்ம மாறன் கார்ஸ் மட்டும்தான். நார்மலாகவே 2020 BS4 engine கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதுலயும் A6L கிடைக்கிறது வாய்ப்பே கிடையாது. நம்ம கிட்ட ஒரு வண்டி வந்திருக்கு. வணக்கம், நான் உங்க மாறன் கார்ஸ் மாறன் பேசுறேன். நம்மளோட ஆஃபீஸ் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா சென்னை அம்பத்தூர் Kallikuppam ஐயப்பன் கோயிலுக்கு பக்கத்துல இருக்கு. லொகேஷன் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோஸ் தொடர்ந்து வண்ண மீடியால மாசத்துக்கு ஒரு வீடியோ 2 வீடியோன்னு வந்துட்டே இருக்கும். நம்மளோட சர்வீஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு லைக் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு டாடா ஏஸ் தேடிட்டு இருக்கவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இப்போ நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன வண்டி டாடா ஏஸ்ல இருக்கு, என்னென்ன தரத்துல கொடுக்குறோம், அதோட ப்ரைஸ் டீடைல்ஸ் என்ன எல்லாம் வந்து வாங்க பார்க்கலாம். வீடியோ கண்டினியூஸாக பாருங்க. உங்களுக்கு 0 டவுன் பேமெண்ட்லேயும் வண்டி கொடுத்துருக்கோம். 10,000 ரூபாய் கட்டியும் வண்டி எடுக்கிற மாதிரி கொடுத்துருக்கோம். 20,000 ரூபாய் கட்டியும் எடுக்கிற மாதிரி வண்டி கொடுத்துருக்கோம். நம்ம மாறன் கார்ஸில் வண்டி எடுத்தீங்கன்னா எந்த ஒரு செலவுமே இல்லாமல் நீங்கள் வண்டி எடுத்துகிட்டு போகலாம். வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு எந்த ஒரு செலவும் பண்ண தேவை கிடையாது. வண்டி எடுத்துட்டு நேராக நீங்கள் சம்பாதிக்கலாம். வாரண்டியோட செகண்ட் ஹேண்ட் வண்டி சேல் பண்ற ஒரே நிறுவனம் நம்ம மாறன் கார்ஸ் மட்டும்தான். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க புது வண்டி ஷோரூம்ல போய் எடுத்தா கூட இன்ஜினுக்கு வாரண்டி கொடுக்கவே மாட்டாங்க. எந்த ஒரு புது வண்டிக்குமே இன்ஜின் வாரண்டி கொடுக்கவே மாட்டாங்க. ஆனா நம்ம மாறன் கார்ஸ்ல செகண்ட் ஹேண்ட் வண்டிக்கு 6 மாசத்துக்கு இன்ஜின் வாரண்டி கொடுக்குறோம். நம்ம மாறன் கார்ஸ்ல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வீடியோலயும் ஒரு ஒரு வண்டி வந்து ஏழை மக்களும் வந்து வண்டி எடுக்கணும், முன்னேறணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல ஒரு ஒரு வண்டி 0 டவுன் பேமெண்ட்ல கொடுப்போம். இந்த வீடியோலையும் ஒரு வண்டி 0 டவுன் பேமெண்ட்ல கொடுத்துருக்கோம். காரணம் என்னன்னா ஏழை மக்களும் முன்பணம் கட்ட முடியாத மக்களும் வந்து ஒரு வண்டி ஒன்று போட்டு அதுக்கு முதலாளி ஆகணும், அந்த வண்டிக்கு முதலாளி ஆகணும், சம்பாரிச்சு அவங்களும் வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போகணுன்றதுக்காக ஒரு வண்டி கொடுப்போம். இந்த வீடியோலையும் ஒரு வண்டி கொடுத்துருக்கோம். கண்டினியூஸாக வீடியோ பாருங்க. நம்ம மாறன் கார்ஸ்ல எதுக்காக வாரண்டி சர்வீஸ் இதெல்லாம் பண்ணி கொடுக்குறோன்னா, வண்டி எடுத்துட்டு போறவங்க டாடா ஏஸ் எடுக்கிறவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மிடில் கிளாஸ் ஃபேமிலி இல்லைன்னா மிடில் கிளாஸ்க்கும் கீழே தான் இருப்பாங்க. அவங்க அதுதான் அந்த அந்த குடும்பத்துக்கே வாழ்வாதாரம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு டாடா ஏஸ் தான் இருக்கும். அந்த குடும்பமே அந்த டாடா ஏஸ் நம்பி தான் பிழைக்கும். வண்டி எடுத்துட்டு போயிட்டு ஆல்ரெடி ஒரு கடன் மேலே எடுத்துட்டு போறீங்க லோன் போட்டு, உங்களுக்கு வண்டி ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வச்சதுன்னா, ஒரு மாதம் நின்று போச்சுன்னா, அந்த மாதம் டியூ கட்டலன்னா உங்களோட மனநிலைமை எப்படி இருக்கும், உங்களோட வாழ்வாதாரம் எப்படி அடிபடும், இதெல்லாம் யோசிச்சு பார்த்து தான் நம்ம வந்து ஒவ்வொரு வண்டியும் சர்வீஸ் பண்ணி என்னென்ன ஒர்க் இருக்கோ எல்லாத்தையுமே பண்ணி கொடுத்து வண்டி எடுத்துகிட்டு போனால் எந்த ஒரு செலவுமே இல்லாத மாதிரி நம்ம பக்காவாக பண்ணி கொடுக்குறோம். ப்ளஸ் வாரண்டியோட கொடுக்குறோம். வாரண்டி கொடுக்கும்போது தான் நம்ம மேலே ஒரு நம்பிக்கை வரும் கஸ்டமருக்கு. வண்டி எடுத்துகிட்டு போவாங்க, அவங்களும் நல்லா இருப்பாங்க. நாளைக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வந்தாலும் நாங்கள் அந்த வாரண்டி நம்ம எழுதி கொடுத்த மாதிரியே நம்ம வந்து பக்காவாக பண்ணி கொடுத்துருவோம். எந்த ஒரு பிரச்சனையுமே உங்களுக்கு வராது. வண்டி எடுத்துகிட்டு போய் நல்லா இருக்கலாம். நீங்கள் வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு நல்லா இருந்தால் தான் எங்களுக்கு ஒரு சந்தோஷம். நம்ம வந்து பணம் மட்டுமே சம்பாதிக்கிறது வந்து நம்மளோட நோக்கமே கிடையாது. வண்டியும் விற்கணும், நமக்கு பிஸ்னஸும் ஆகணும். ப்ளஸ் நம்மக்கிட்ட வண்டி வாங்கிட்டு போகிறவங்க நல்லா இருந்தால் அவங்க நாளைக்கு இந்த ரோட்டில் போகும்போது வந்து நம்மக்கிட்ட வந்து சந்தோஷமாக பேசுகிறாங்க பார்த்தீங்களா, அதுதாங்க உண்மையான ஒரு வெற்றியே. நம்ம மாறன் கார்ஸை பொறுத்த வரைக்கும் வண்டி எடுத்துகிட்டு போனீங்கன்னா நல்லா இருக்கலாம், எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. நம்பி வாங்க, சந்தோஷமா வண்டி எடுத்துகிட்டு போங்க, நல்லா சம்பாதிங்க. வணக்கம். நம்ம Vannam Media நேயர்களுக்காக எல்லாரும் கூண்டு வண்டி வேணும்னு கேட்டிருந்தீங்க, அதனால இந்த வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு 2020 மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டி, ஓனர் கம் டிரைவர் வச்சிருந்த வண்டி, கம்பெனியில் ஓடிந்த வண்டி. அதனால இன்ஜின் தேய்மானம்லாம் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். லோடெலாம் ரொம்ப அடிக்க கிடையாது. கண்டெய்னர் பாடி, கண்டெய்னர் இன்னைக்கு ரேட்டுக்கு இது மாதிரி கண்டெய்னர் கட்டினாலே உங்களுக்கு 1 லட்ச ரூபா செலவாகும். ஆனால் வண்டி வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜின் கண்டிஷன் பக்காவாக இருக்கு. சிங்கிள் ஓனர் கண்டிஷனு, FC 2 வருஷம், இன்சூரன்ஸ் 1 வருஷம் நம்ம பண்ணி கொடுத்துறோம். 4 டயர் புதுசு MRF. பேக்ல வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கை பட்டன், ஃப்ரண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா ரன்னிங் பட்டன் போட்டு கொடுத்துறோம். ரேடியேட்டர் சர்வீஸ், ஆயில் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்கு. நீங்கள் வண்டி எடுத்துட்டு போயிட்டு எந்த ஒரு செலவுமே பண்ண தேவையில்ல, எந்த ஒரு சர்வீஸுமே பண்ண தேவையில்ல. மாறன் கார்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வண்டி எடுங்க, சந்தோஷமா ஓட்டுங்க, நல்லா சம்பாதிங்க, எந்த ஒரு சர்வீஸுமே பண்ண தேவையில்ல. இந்த வண்டிக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் வெறும் 20,000 ரூபாய் முன்பணம் கட்டினீங்கன்னா இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போயிடலாம். இந்த வண்டிக்கு நாங்கள் கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 4.20 கோட் பண்ணுறோம். டேரெக்டாக வாங்க, எங்களால் எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக டிஸ்கவுண்ட் பண்ணி தர முடியுமோ அந்த அளவுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறோம். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா 6 மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட கொடுக்குறோம். 6 மாதம் இன்ஜின் வாரண்டி, 2 சர்வீஸ் ஃப்ரீ மாறன் கார்ஸ்ல நம்ம கொடுக்குறோம். தமிழ்நாட்டில் யாரும் கொடுக்க முடியாத சர்வீஸ் நம்ம மாறன் கார்ஸ்ல மட்டும்தான் கொடுக்குறோம். புது வண்டியை இன்னைக்கு நீங்கள் போய் ஒரு ஷோரூம்ல ஒரு புது வண்டி எடுத்தா கூட இன்ஜினுக்கு வாரண்டிலாம் கிடையவே கிடையாது. நம்ம மாறன் கார்ஸ்ல செகண்ட் ஹேண்ட் வண்டிக்கு இன்ஜின் வாரண்டி கொடுத்து அனுப்புகிறோம். 6 மாதம் இன்ஜின் வாரண்டி, 2 ஃப்ரீ சர்வீஸ் பண்ணி கொடுக்குறோம். இதெல்லாம் எதுக்காகனா வாங்கிட்டு போகிற மக்கள் சந்தோஷமா இருக்கணும், அவங்களும் நல்லா சம்பாதிக்கணும். அதே மாதிரி வண்டி நல்லா இருந்தால் நீங்கள் இன்னொருத்தவங்களுக்கு உங்கள் சொந்தக்காரங்களோ இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லையோ யாராவது டாடா ஏஸ் கேட்டாங்கன்னா நம்மளோட மாறன் கார்ஸை தைரியமாக ரெஃபர் பண்ணுங்க. வண்டி எடுங்க, சந்தோஷமா இருங்க. வாங்க, நம்ம Vannam Media நேயர்களுக்காக எப்பவுமே வீடியோல ஒவ்வொரு வீடியோலையும் ஒவ்வொரு ஆஃபர், புது ஆஃபர் கொடுப்போம். ஏதாவது ஒரு ஆஃபர் கொடுத்துருவோம் நம்ம Vannam Media நேயர்களுக்காக. இந்த வீடியோல என்ன ஆஃபர்னு கேட்டீங்கன்னா இந்த வண்டி தாங்க ஆஃபரு. 2018 மாடல் டாடா ஏஸ் XL, தேர்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. 4 டயருமே புதுசு போட்டிருக்கு. 8 மாதம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. நீங்க இந்த வண்டி எடுக்கணும்னா 0 டவுன் பேமெண்ட்ல எடுக்கலாம். நீங்க 10,000, 20,000, 30,000 எதுவுமே கட்ட தேவை கிடையாது. வந்து பாருங்க, வண்டி ஓகேவா, ஏதாவது வண்டியில இந்த வண்டி உங்களுக்கு ஓகேவா, இன்ஜின் கண்டிஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கா, வண்டி பிடிச்சிருக்கா, நீங்க டவுன் பேமெண்ட்டே கட்ட கிடையாது, கட்டவே தேவை கிடையாது. அதாவது முன்பணமே தேவை கிடையாது. இந்த வண்டி எடுக்கணும்னா உங்களுக்கு இந்த வண்டி மட்டும் பிடிச்சிருந்தா போதும். உங்களுக்கு நான் வந்து லோன் எடுத்து நல்லா கட்டுவேன், எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. என்கிட்ட உழைப்பு இருக்கு, ஆனால் முன்பணம் கட்டுறதுக்கு என்கிட்ட பணம் கிடையாது அப்படின்றவங்க இந்த வண்டி எடுக்கலாம். வந்து பாருங்க, மாறன் கார்ஸ்ல இருந்து டாடா ஏஸ் எக்ஸல் 2018 மாடல் 0 டவுன் பேமெண்ட்ல கொடுக்குறோம். வந்து பாருங்க, இன்ஜின் கண்டிஷன் பக்கவா இருக்கும். 4 டயருமே புதுசு போட்டிருக்கு. எம்ஆர்எஃப்ல பேக்ல வாழைக்கா பட்டன், ஃப்ரண்ட்ல ரன்னிங் பட்டன் போட்டிருக்கு. ரேடியேட்டர் சர்வீஸ், ஆயில் சர்வீஸ் எல்லாமே பக்காவா பண்ணியிருக்கோம். வந்து பாருங்க, சென்னையில யாரும் தர முடியாத தரத்துல நம்ம மாறன் கார்ஸ்ல கிடைக்குது உங்களுக்கு டாடா ஏஸ். வந்து பாருங்க, 6 மாசம் இன்ஜின் வாரண்டி, 2 ஃப்ரீ சர்வீஸ் கொடுக்குறோம். வந்து பாருங்க வாங்க. வந்து பாத்தீங்கன்னா டாடா ஏஸ் எக்ஸ்எல் சாதா இன்ஜின், சென்சார் கிடையாது, normal engine. Tata Ace HD XL ரெண்டுத்துக்குமே ஒரே இன்ஜின் தான் வரும். என்னன்னா எக்ஸ்எல்ல வந்து பாத்தீங்கன்னா 8 அடி தொட்டி, அவ்வளவுதான். சேஸ் மட்டும் தான் ஒரு அடி எக்ஸ்ட்ரா இருக்குமே தவிர மற்றபடி சேம் இன்ஜின் தான், சேம் ஸ்பேர் எல்லாமே அதே தான். சர்வீஸ் காஸ்ட் எல்லாமே சேம் தான் வரும். சென்சார் கிடையாது. நம்பி வாங்க, சந்தோஷமா வண்டி எடுத்துட்டு போங்க, நல்லா சம்பாதிக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு 2020 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 மாசம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட்ல இருக்கு. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா 6 மாதம் இன்ஜின் வாரண்டி, 2 ஃப்ரீ சர்வீஸ். நம்ம மாறன் கார்ஸை பொறுத்த வரைக்கும் எல்லா வண்டிக்குமே வாரண்டியோட தான் கொடுக்குறோம். இந்த வண்டிக்கும் வாரண்டி இருக்கு. நீங்க வண்டி எடுத்துட்டு போங்க, நல்லா சந்தோஷமா சம்பாதிங்க, எந்த ஒரு செலவுமே இருக்காது. புது பாடி, புது tyre, radiator service, oil service எல்லாமே பக்காவா பண்ணி விட்டுருவோம். வண்டி எடுத்தீங்கன்னா எந்த ஒரு செலவுமே இருக்காது. 5 மாசம் எஃப்சி கரண்ட்ல இருக்கு. ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்துட்றோம். சிங்கிள் ஓனரு. நம்ம மாறன் கார்ஸ்ல இந்த வண்டிக்கு பாத்தீங்கன்னா என்ன கோட் பண்ணியிருக்கோம்னா 3.95 கோட் பண்ணியிருக்கோம். நெகோஷியபிள் தான், டைரக்டா வாங்க, ரேட் பேசிக்கலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடு வெறும் 20,000 ரூபாய் நீங்க கையில வச்சிருந்தா போதும், இந்த வண்டி எடுத்துட்டு போகலாம். என் கையில 20,000 ரூபாய் தான் இருக்கு, இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாக கிடையாது. எனக்கு ஒரு நல்ல வண்டி வேணும், வண்டி எடுத்தா எந்த ஒரு செலவுமே இருக்கக்கூடாது, வண்டி எடுத்தா அது மாதிரி ஓடின்னு இருக்கணும் அப்படின்னா நம்ம மாறன் கார்ஸ்ல இந்த வண்டியை வந்து பாருங்க, எந்த ஒரு செலவுமே இருக்காது, நான் கேரண்டி கொடுக்குறேன். வண்டி வந்து மெக்கானிக் ஒர்க்கு எல்லா சில்லற வேலையுமே நாங்கள் பார்த்து தான் வச்சுருக்கோம். நீங்கள் வரும்போது ஒரு மெக்கானிக்கை கூட்டின்னு வந்து செக் பண்ணி தான் எடுக்கணுன்ற அவசியமே கிடையாது. இன்கேஸ் உங்களோட டவுட்டுக்கு வந்து ஒரு மெக்கானிக்கை கூட்டின்னு வந்து கூட செக் பண்ணி பார்த்துக்கலாம். நம்ம அது வந்து அப்ஜெக்ஷன் தெரிவிக்கிறது கிடையாது. நீங்கள் வண்டி ஓட்டி பார்க்கும்போது டெஸ்ட் டிரைவ்ல உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இந்த வண்டியில் இருக்குது, இல்லை நீங்கள் எந்த வண்டி பார்த்தாலுமே அதில் ஒரு பிரச்சனை இருக்குது எங்களுக்கு அதை சரி பண்ணி கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எந்த பிரச்சனை சொன்னாலுமே நாங்கள் சரி பண்ணி கொடுப்போம். வண்டி நீங்கள் எடுக்கும்போது உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி நாங்கள் வண்டி டெலிவரி கொடுப்போம். வண்டியில் எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. ஒவ்வொரு வண்டிக்குமே புது பாடி, புது tyre, radiator service, oil service, clutch plate போயிருந்தா கிளச் பிளேட்டு எல்லாமே புதுசு, ஜென்ரல் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணி தான் கொடுக்குறோம். மாரன் கார்ஸை பொறுத்த வரைக்கும் நம்பி வந்து வண்டி எடுத்துகிட்டு போகலாம். இந்த வண்டி 3.95 கோட் பண்ணுறோம். 20,000 ரூபாய் டவுன் பேமெண்ட் கட்டினீங்கன்னா பேலன்ஸ் லோன் பண்ணிக்கலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தாலும் லோன் பண்ணிக்கலாம். சிபில் மட்டும் உங்களுக்கு கரெக்டாக இருந்தால் போதும். வந்து பாருங்க, வண்டி எடுங்க, நல்லா சம்பாதிங்க. வாங்க இப்போ அடுத்த வண்டி பார்க்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு 2020 மாடல், 2 வருஷம் FC, 1 வருஷம் இன்சூரன்ஸு நம்ம கரண்ட்ல கஸ்டமருக்கு பண்ணி கொடுத்துடலாம். செகண்ட் ஓனர் வண்டி. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா புது பாடி, புது டயரு, பக்காவாக இருக்கும். ஃபுல் சர்வீஸ் வண்டி பண்ணியிருக்கு, எந்த ஒரு செலவுமே கிடையாது. இந்த வண்டிக்கும் 6 மாதம் இன்ஜின் வாரண்டியோட நம்ம கஸ்டமருக்கு டெலிவரி கொடுக்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு லோ கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. ஆனால் கொரோனா டைம்ல கஸ்டமர் வந்து வண்டி விற்று அது மாதிரி செகண்ட் ஓனர் ஆகிட்டு இருக்கு. இந்த வண்டி செகண்ட் ஓனர்ன்ற காரணத்தினாலே நாங்கள் ரேட் வந்து 3.95க்கு நாங்கள் கோட் பண்ணியிருக்கோம். 3.95 கோட் பண்ணியிருக்கோம். இது வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். நம்ம Vannam Media நேயர்களுக்காக இந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க. நம்ம கிட்ட எங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு ரேட்டை வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறோம். பொருள் எல்லாமே தரமா இருக்கும். நீங்க வண்டி எடுத்துட்டு போனா எந்த ஒரு செலவுமே இல்லாம ஓட்டலாம். வந்து பாருங்க. இந்த வண்டிக்கு 3.95 கோட் பண்ணியிருக்கோம். இந்த வண்டிக்கும் பார்த்தீங்கன்னா வெறும் 10,000 ரூபாய் முன்பணம் கட்டினீங்கன்னா போதும். இந்த வண்டிக்கு நீங்க ஓனர் ஆயிடலாம். வெறும் 10,000 ரூபாய் முன்பணத்துல ஒரு நல்ல தரமான டாடா ஏஸ் எடுக்கணும்னா மாரன் கார்ஸுக்கு வாங்க, சந்தோஷமா வண்டி எடுத்துட்டு போங்க, நல்லா சம்பாதிங்க. வந்து பாருங்க வாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் எக்ஸல் 2020 மாடல், சிங்கிள் ஓனர் வண்டி, FC 2 வருஷம், இன்சூரன்ஸ் 1 வருஷம் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டியோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா BS4 வந்து 2020ஓட ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அது ஏஸ் எக்ஸல் மாடலும் 2020ஓட ஸ்டாப் பண்ணிட்டாங்க டாடா கம்பெனி. அதாவது 2020ல வெறும் 600 வண்டி தான் ப்ரொடக்ஷனே ஆச்சு BS4ல. அந்த 600 வண்டியில ஒரு வண்டி இது. இந்த வண்டி கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். நார்மலாவே 2020ல BS4 engine கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதுலயும் ஏஸ் எக்ஸல் கிடைக்கிறது வாய்ப்பே கிடையாது. நம்ம கிட்ட ஒரு வண்டி வந்திருக்கு, அதுவும் கண்டெய்னர் பாடி, 8 அடி தொட்டி கண்டெய்னர் பாடி. உங்களுக்கு கண்டெய்னர் பாடி வேணும், 8 அடி தொட்டியில் வேணும்னா இந்த வண்டி நல்லா தரமாக இருக்கும். இன்ஜின் கண்டிஷன் எல்லாமே பக்காவாக இருக்கும். ஏஸ் எக்ஸல்ல கூண்டு கிடைக்கிறதே பெரிய விஷயம். அதுலேயும் ரொம்ப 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 ஸ்பெஷல் இது. என்ன காரணம்னா BS4 last batch வண்டி. தமிழ்நாட்டிலே வந்து வெறும் 600 வண்டி தான் ப்ரொடக்ஷனு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வண்டி இது. வந்து பாருங்க, இன்ஜின் அருமையாக இருக்கும். 6 மாதம் இன்ஜின் வாரண்டியோட கொடுக்குறோம். வாரண்டினா சும்மா பேச்சுக்காக வீடியோக்காக வார்த்தையில சொல்றது கிடையாதுங்க. வாரண்டி பில்லோட கொடுப்போம். நம்ம வாரண்டி வந்து பார்த்தீங்கன்னா வாரண்டி கார்டு போட்டு பிரிண்ட் எடுத்து நம்ம சைன் கம்பெனி நம்மளோட மாரன் கார்ஸ் கம்பெனி வாரண்டியோட கொடுக்குறோம். நீங்கள் கிளைம் பண்ணிக்கலாம். எந்த ஒரு உங்களுக்கு ஒரு செலவுமே வராது. இந்த இந்த வாரண்டி வந்து நீங்கள் கிளைம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு செலவுமே வராது. எல்லா பொறுப்பும் நம்ம மாறன் கார்ஸே ஏற்றுக்கிறோம். வந்து பாருங்க. BS4 வண்டி, கூண்டு வண்டி, எக்ஸல் கிடைக்கிறது கஷ்டம். சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. 2 வருஷம் FC, 1 வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுக்குறோம். எல்லா சர்வீஸுமே பக்காவாக பண்ணியிருக்கு. வந்து பாருங்க வாங்க. இந்த வண்டிக்கு நாங்கள் கோட் பண்ற ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா 4.50 கோட் பண்றோம். BS4 வண்டி ரொம்ப டிமாண்டா இருக்கு. அதனால ரேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி தான் வரும். 2020 மாடல் 4.50 கோட் பண்றோம். எங்களால் எந்த அளவுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறோம். வந்து பாருங்க. இந்த வண்டிக்கு 4.20 லோனே பண்ணி கொடுத்துட்றோம். நீங்க வெறும் 30,000 ரூபாய் கட்டினா போதும். இந்த வண்டிக்கு 4.20 நாங்களே லோன் பண்ணி கொடுத்துறோம். வந்து பாருங்க வாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு 2021 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. 2 வருஷம் FC, 1 வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்துறோம். புது பாடி, புது டயரு, FC வந்து பார்த்தீங்கன்னா 2 வருஷத்துக்கு உங்களுக்கு பக்காவாக பண்ணி கொடுத்துறோம். 1 வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்துறோம். வண்டியில வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வேலையுமே கிடையாது. நீங்கள் வண்டி எடுத்துட்டு போயிட்டு கிளச் பிளேட்டோ இல்லை டயரோ கியர் கேபிளோ ஆயில் சர்வீஸோ ரேடியேட்டர் சர்வீஸோ எதுவுமே பண்ண தேவை கிடையாது. வண்டியில் இருக்க மொத்த சர்வீஸுமே நாங்கள் பண்ணி வச்சிருக்கோம். நம்ம மாறன் கார்ஸ்ல வண்டி எடுத்தீங்கன்னா எந்த ஒரு செலவுமே இல்லாமல் வண்டி ஓட்டி சம்பாதிக்கலாம். வண்டி எடுத்தீங்களா அன்னைக்கே ஒரு சவாரிக்கு போயிட்டு சம்பாரிச்சுட்டு நீங்கள் வீட்டுக்கு போகலாமே தவிர வண்டி எடுத்தோடனே மெக்கானிக் ஷெட்டுக்கு போகவே போகாது. உங்களுக்கு எந்த பிரச்சனைனாலும் வண்டி பார்க்கும்போது நீங்கள் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது, இந்த வண்டியில் எனக்கு வந்து கிளச் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கொடுங்க, இந்த வண்டியில் பிரேக் அட்ஜஸ்ட் பண்ணி கொடுங்க அப்படின்னா எதுனாலும் சரி நாங்கள் எந்த வேலையாக இருந்தாலும் பார்த்து கொடுத்துருவோம். இந்த வண்டிக்கு நாங்கள் கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 4.50 கோட் பண்ணுறோம். நெகோஷியபிள் தான், டைரெக்டாக வாங்க. எங்களால் பெஸ்ட்டாக என்ன ரேட் பண்ண முடியுமோ பண்ணி தரோம். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா வெறும் 20,000 ரூபாய் முன்பணம் கட்டினீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு பேலன்ஸ் அமௌண்ட் லோன் பண்ணி கொடுத்துருவோம். தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, சிபில் மட்டும் உங்களுக்கு நல்லா இருந்தால் போதும். வந்து பாருங்க. நல்ல வண்டி எடுக்கணும்னா மாறன் காசுக்கு வாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு 2018 மாடலு, BS4 வண்டி கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டமா இருக்கு மார்க்கெட்ல. நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 வண்டி BS4ல இருக்கு. அதுல இது ஒரு வண்டி ASXL இருக்கு. உங்களுக்கு இந்த வண்டி வந்து பாருங்க. இந்த வண்டி பிடிக்கலையா இன்னொரு வண்டி BS4ல இருக்கு, அதுவும் பாருங்க. எல்லா வண்டியுமே நம்ம கிட்ட தரமா இருக்கும். வண்டி வந்து பாருங்க. இந்த வண்டி 5 மாசம் FC கரண்ட்ல இருக்கு, 1 வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. இந்த வண்டிக்கு நாங்க கோட் பண்ற பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 3.80 கோட் பண்றோம். இந்த வண்டி பாத்தீங்கன்னா செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. இந்த வண்டிக்கு நாங்க கோட் பண்ற பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 3.80 கோட் பண்றோம். நெகோஷியபிள் தான், வந்து பாருங்க. பாடி எல்லாமே பாச்சனல் போட்டு அருமையா கட்டி இருக்கு. டயர் கண்டிஷன் எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு 70% நல்ல கண்டிஷன்ல இருக்கு. வண்டி எடுத்தீங்கன்னா எந்த ஒரு செலவுமே இல்லாம ஓடும். BS4 வண்டி கிடைக்கிறது கஷ்டம். வந்து பாருங்க. முன்பணம் வெறும் 20,000 ரூபாய் கட்டி நீங்க இந்த வண்டி எடுக்கலாம் வாங்க.